என் உயிர் நண்பன் ஒருத்தன் இருக்கான் சார், அவன் தான் உயிரை எடுக்கிற நண்பன், அது வேற.
ம் ம்
ஆனால் அவன்கிட்ட ஒரு ஜோக்கை சொன்னேன். அவன்கிட்ட ஒரு ஜோக்கை சொன்னான், அவன் சொன்னான் எப்படிரா அப்படின்னு சொல்லி கேட்டான். அதே ஜோக்கை என் மனைவி கிட்ட சொல்கிறேன், நல்லா உருட்டு, உன் உருட்டு இந்த இருக்கு, உங்க அப்பா உருட்டு தோ போகுது அப்படிங்கிறான்.
இல்லை, முதப்ப போன் வந்தப்ப எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க. இப்போல்லாம் ஃபோன் பண்ணா ஏன் இருக்கீங்கன்னு கேட்குறேன் சிலர். சார் நானூற்றம்பது ஜோக் சொன்னேன் சார் ஒரு இடத்துல, சிரிக்க மாட்டேங்கிறான். என் கஷ்டத்தை சொல்கிறேன், கெக்க கக்கன்னு சிரிச்சுட்டு போகிறாங்க.
கோலம் போடுறதுலேருந்து குழம்பு வைக்கிற வரைக்கும் கூகுளை பார்த்து தான் பானை பார்த்துங்களேன். கூகுளை பார்த்து தான் குழம்பு வைப்பா, கூகுளை பார்த்து தான் சமைப்பா. அன்னைக்கு கூகுளை பார்த்து பொங்கல் வச்சாங்க, வெல்லமே போடலை, வெல்லமே போடாமல் பொங்கல் வச்சிருக்கா. என்னடி அப்படிங்கிறான், இல்லைங்க வெல்லம் போடுறதுல அவங்க சொல்றதுக்குள்ள போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சுங்க அப்படிங்கிறான். என்ன சமைச்சிருக்க, சாப்பாட்டில் உப்பே இல்லை அப்படின்னு திட்டினா அதுக்கு அவ சொல்றா, உனக்கு தான் துப்பு இல்லை, நான் எதுவும் கேட்டேனா அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு வார்த்தை கூட பேச முடியல.
ம்
நான் கேட்டேன், எப்படி கூகுளை பார்த்து சமைக்கிறியா, புருஷன்னா யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறேன். இருங்க கூகுளை பார்த்து சொல்றேன் அப்படிங்கிறான். கிராமத்து காதலில் நேருக்கு நேராக காதலிப்பாங்க, ஆனால் நகரத்து காதலில் நேருக்கு ஒருத்தனையும் நேரில் ஒருத்தனையும் இன்ஸ்டாகிராமில் ஒருத்தனையும் காதலிப்பாங்க. நகரத்தில் போய் எத்தனை தொழில்கள் செய்தாலும் சரிதான், நீங்கள் கிராமத்துக்கு வந்து உழவு தொழிலை தான் பின்பற்ற முடியும் அப்படின்னு சொன்ன உழவை பற்றி அற்புதமாக சொல்லிக்கிறார். தமிழர் திருநாளை மகிழ்ச்சியாக கொண்டாடுவது எங்கன்னு கேட்டால் எங்களுடைய கிராமத்தில் தான் மகிழ்ச்சியாக கொண்டாட முடியும், நகரத்தில் அப்படி கொண்டாட முடியாது. அதை தான் இப்போ நானும் விஜயனு பேச வந்திருக்கோம். எத்தனையோ பட்டிமன்றங்களுக்கு பார்த்துருக்கலாம், ஆனால் பட்டிமன்றங்கள் முழுக்க முழுக்க நகைச்சுவையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய madurai muthu சார் பட்டிமன்றத்தை மட்டும்தான் இருக்க முடியும். கட்டி கரும்பாய், அச்சு வெள்ளமாய், திராட்சை முந்திரியாய், பச்சரிசி பாலாய், மொத்தத்தில் நகைச்சுவை பொங்கலாய் திகழ்கின்ற நடுவர் பெருந்தகை அவர்களே,
உங்களுக்கு சம்பளம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நீங்கள் தான் சேர் ஆட்டோவில் ஏறி செவனேன்னு போக போகிறீங்க. ம் ம்
நடுவர்கள் ஒரு நல்ல தலைப்பில் இன்னைக்கு உங்களெல்லாம் இன்னைக்கு சந்திக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு யார்ட்டையுமே இன்னைக்கு பேச முடியல, யார்ட்டையுமே இன்னைக்கு பேச முடியல. எதை பேசினாலும் எதை பேசினாலும் உருட்டுறான், உருட்டு, நல்லா உருட்டு அப்படிங்கிறான். ஏன்னா இன்னைக்கு ரெண்டே வார்த்தை தான் நாட்டில் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. ஒன்று எப்படிரா, இன்னொன்று வார்த்தை உருட்டு, இதுதான் இன்னைக்கு ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு.
ம்
என் உயிர் நண்பன் ஒருத்தன் இருக்கான் சார், அவன் தான் உயிரை எடுக்கிற நண்பன், அது வேற.
ம் ம்
ஆனால் அவன்கிட்ட ஒரு ஜோக்கை சொன்னேன். அவன்கிட்ட ஒரு ஜோக்கை சொன்னான், அவன் சொன்னான் எப்படிரா அப்படின்னு சொல்லி கேட்டான். அதே ஜோக்கை என் மனைவி கிட்ட சொல்கிறேன், நல்லா உருட்டு, உன் உருட்டு இந்த இருக்கு, உங்க அப்பா உருட்டு தோ போகுது அப்படிங்கிறான்.
ம்
ஏன்னா இன்னைக்கு யார்ட்டையுமே இன்னைக்கு பேச முடியல.
உன்ட்டையாவது எப்படான்றாங்க.
ஆ
சில முதப்ப போன் வந்தப்ப எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க.
ஆ ஆ
இப்போல்லாம் ஃபோன் பண்ணா ஏன் இருக்கீங்கன்னு கேட்குறேன் சிலர். சார் நானூற்றம்பது ஜோக் சொன்னேன் சார் ஒரு இடத்துல, சிரிக்க மாட்டேங்கிறான்.
ஆ ஆ
என் கஷ்டத்தை சொல்கிறேன், கெக்க கக்கன்னு சிரிச்சுட்டு போகிறாங்க.
ம் ம்
நடுவர்களே, காரல் மார்க்ஸ் இறந்தப்ப அவருடைய நண்பர் ஏங்கல்ஸ் வந்து, என் நண்பன் வந்து இறக்கவில்லை, என் நண்பன் சிந்திப்பதை நிறுத்தி கொண்டான் அப்படின்னு சொன்னார். இப்போ அதே போல் நான் இறந்துட்டா நீ என்னடி சொல்லுவேன்னு என் மனைவிட்ட கேட்குறேன். அதுக்கு என் மனைவி சொல்கிறா, என் புருஷன் சம்பாதிப்பதை நிறுத்தி கொண்டான் அப்படின்னு சொல்லுங்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு யாருக்குமே இன்னைக்கு பேச முடியலை.
ம்
கோலம் உண்மையிலே சொல்கிறாங்க, தானாக எதுவுமே செய்ய தெரியாது. எந்த ஒரு சமைப்பது, குழம்பு வைப்பது, சோறாக்குவது எதுவுமே தானாக செய்ய தெரியாது. ஏன்னா அவள் வந்து நகரத்தில் பிறந்தவ. நகரத்தில் பிறந்தவளை கிராமத்தில் என்னை கட்டி கொடுத்துட்டாங்க. எந்த வேலையுமே தானாகவே செய்ய தெரியாது. கோலம் போடுறதுலேருந்து குழம்பு வைக்கிற வரைக்கும் கூகுளை பார்த்து தான் வைப்பானா. பார்த்துங்களேன், கூகுளை பார்த்து தான் குழம்பு வைப்பா, கூகுளை பார்த்து தான் சமைப்பா. அன்னைக்கு கூகுளை பார்த்து பொங்கல் வச்சாங்க, வெல்லமே போடலை, வெல்லமே போடாமல் பொங்கல் வச்சிருக்கா. என்னடி அப்படிங்கிறான், இல்லைங்க வெல்லம் போடுறதுல அவங்க சொல்கிறதுக்குள்ள போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சுங்க அப்படிங்கிறான். ஆ, சாப்பாட்டில் உப்பே இல்லை, என்ன சமைச்சிருக்க, சாப்பாட்டில் உப்பே இல்லை அப்படின்னு திட்டினா அதுக்கு அவ சொல்கிறா, உனக்கு தான் துப்பு இல்லை, நான் எதுவும் கேட்டேனா அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு வார்த்தை கூட பேச முடியல. நான் கேட்டேன், எப்படி கூகுளை பார்த்து சமைக்கிறியா, புருஷன்னா யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறேன்.
ம்
இருங்க கூகுளை பார்த்து சொல்கிறேன் அப்படிங்கிறான். எல்லாத்துக்குமே பழக்க தோஷத்தில்
உனக்காவது புருஷன் யாரும் Google-ல பார்த்து, நான் கேட்குற வீட்டில் புருஷன் யாரு தெரியுமா, லிங்க் அனுப்புங்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு. என்ன லிங்க்கு அந்த எல்லாமே இப்போ அது தெரியுமா, அந்த கோயிலை பற்றி தெரியுமா, லிங்க் அனுப்புங்க. ஆ எப்படி நானே தான் என்ன என் போட்டாவை தான் அனுப்புனேன். பொங்கல் திருநாளில் தை மாதம் அந்த குளிரில் காலையில் எந்திரிச்சு அந்த கோலம் போடுவாங்க பாருங்க. அந்த கோலத்திலே ஒரு மகிமை இருக்குது சார். தெரியாத இன்றைய தலைமுறை பெண்களுக்கு சொல்கிறேன். நாலு புள்ளி, எட்டு புள்ளி, பதினாறு புள்ளி, முப்பத்தி ரெண்டு புள்ளி கோலம் போடுவாங்க. எதுக்கு? அந்த புள்ளியிலேருந்து அப்படி கோலத்தை இழுத்துக்கிட்டே வருவாங்க, ஒரு ஒரு புள்ளியாக சேர்ப்பாங்க. அது எதுக்கு தெரியுமா? சிதறி கிடக்கிற அண்ணன் தம்பி உறவுகளை, அக்கா தங்கச்சி உறவுகளை ஒன்றாக இணைக்க வேண்டும் என்பதை சொல்லுவதான் எட்டு புள்ளி பத்து புள்ளி கோலம்.
நடுவில் கிராமத்து காதலுக்கும் நகரத்து காதலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. கிராமத்து காதலில் நேருக்கு நேராக காதலிப்பாங்க. ஆனால் நகரத்து காதலில் நேருக்கு ஒருத்தனையும் நேரில் ஒருத்தனையும் இன்ஸ்டாகிராமில் ஒருத்தனையும் காதலிப்பாங்க. இன்ஸ்டாகிராமில் காதலிக்கிறது நம்ம கிராமத்தில் பிறந்தாலும் எப்படி காதலிக்கிறது என்ன காரணம் நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா இப்படி கிராமத்து காதலுக்கு நகரத்து காலத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு உண்மையிலேயே சொல்லப்போனால் சென்னை காதல்னு பார்த்தீங்களேன், அது பீச்சோடு முடிஞ்சு போச்சு. ஆனால் கிராமத்து காதலுங்கிறது மூச்சு உள்ள வரைக்கும் இருக்கும். அதுதான் கிராமத்து காதல். நடுவர்களே, ஒரு கிராமத்தில் பழைய துணியை தச்சு போட்டானா அவன் கிராமத்துக்காரன். அதே புது துணி நல்லா இருக்கிற ட்ரெஸ்ஸை கிழிச்சு போட்டு வந்தானா அவன் தான் நகரத்துக்காரன். கேட்டால் ஃபேஷன்னு சொல்லுவான். நடுவில் ஒரு கிராமத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் ஒரு குறளில் சொன்னார்.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், நீங்கள் என்னதான் நகரத்தில் போய் ஆயிரம் தொழில்கள் செய்தாலும் சரிதான், நகரத்தில் போய் எத்தனை தொழில்கள் செய்தாலும் சரிதான், நீங்கள் கிராமத்துக்கு வந்து உழவு தொழிலை தான் பின்பற்ற முடியும் அப்படின்னு சொன்ன உழவை பற்றி அற்புதமாக சொல்லிக்கிறார். அந்த உழவு தொழில் எங்கே இருக்குன்னு சொன்னால் அது கிராமத்தில் தான் இருக்கு. அதனால தான் பண்டிகையிலேருந்து எங்கே கொண்டாடுறோம் நீங்கள் அதே போல தான் நீங்கள் பார்க்குறோம். நீங்கள் தொழிலை தேடி எத்தனை ஒரு மாநகராட்சி போனாலும் சரிதான், எத்தனை நகராட்சி போனாலும் சரிதான், நீங்கள் அந்த பொங்கலை கொண்டாட தன்னுடைய சொந்த கிராமத்துக்குத்தான் திரும்பி வருகிறார்களே தவிர நகரத்திலேயே கொண்டாடுவது கிடையாது. மிலே சொல்லப்போனால் அந்த ஜல்லிக்கட்டை சொன்னீங்க நீங்கள், ஜல்லிக்கட்டை எல்லாரும் நகரத்தில் உள்ளவர்கள் அது மாடாகத்தான் பார்ப்பார்கள்.
ம்.
ஆனால் கிராமத்தில் உள்ளவர்கள் தான் மாட்டை கூட தெய்வமாக வணங்குகின்ற ஒரு சமூகம் இருக்கின்ற சொன்னால் அது கிராமத்தில் தான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறியிடம் வருகிறேன். நன்றி, வணக்கம்.